வீடுகளில் இயற்கையான முறையில் வேப்ப இலை பயன்படுத்தி பூச்சிகளை தடுக்கலாம். வீடுகளில் இயற்கையான முறையில் வேப்ப இலை பயன்படுத்தி பூச்சிகளை தடுக்கலாம். பருவ முதிர்ச்சியின் போது குரல் வளை அகன்று ஒலி மாறுபடும். பருவ முதிர்ச்சியின் போது குரல் வளை அகன்று ஒலி மாறுபடும். கீழ்கண்டவற்றில் எதனை பயன்படுத்தி உராய்வை குறைக்கலாம்? பரப்புகளை வழுவழுப்பாக்குவதால் உராய்வை குறைக்கலாம். கீழ்கண்டவற்றில் எதனை பயன்படுத்தி உராய்வை குறைக்கலாம்? பரப்புகளை வழுவழுப்பாக்குவதன் மூலம் உராய்வை குறைக்கலாம். மெக்கா மசூதி உலகிலேயே மிகப்பெரிய பள்ளிவாசல்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. மெக்கா மசூதி உலகிலேயே மிகப்பெரிய பள்ளிவாசல்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள நெய்வேலியில் இருந்து பழுப்பு நிலக்கரி அதிகமாக கிடைக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள நெய்வேலியில் இருந்து பழுப்பு நிலக்கரி அதிகமாக கிடைக்கிறது. 14 வயதிற்குட்பட்டவர்களை குழந்தை தொழிலாளர்கள் என அழைக்கப்படுகிறார்கள். 14 வயதிற்குட்பட்டவர்கள் குழந்தை தொழிலாளர்கள் என அழைக்கப்படுகிறார்கள். பித்த நீர் எந்த நிறத்தில் உடையது? பச்சை. பித்த நீர் எந்த நிறத்தை உடையது? பச்சை. இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருது எது? ஞானபீட விருது. இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருது ஞானபீட விருது. இந்தியா முதல் அணுகுண்டு சோதனை நடத்திய இடம் பொக்ரான். இந்தியா முதல் அணுகுண்டு சோதனை நடத்திய இடம் பொக்ரான். இரவு நேரத்தில் வாகனத்தை சாலை ஓரத்தில் நிறுத்தும் போது வாகன நிறுத்தத்திற்குரிய விளக்கு தொடர்ந்து ஒளிர வேண்டும். இரவு நேரத்தில் வாகனத்தை சாலை ஓரத்தில் நிறுத்தும் போது வாகன நிறுத்தத்திற்குரிய விளக்கு தொடர்ந்து ஒளிர வேண்டும். மூடுபனி விளக்குகள் எப்பொழுது பயன்படுத்தப்படுகின்றன? மூடுபனி இருக்கும் போது. மூடுபனி விளக்குகள் எப்பொழுது பயன்படுத்தப்படுகின்றது? மூடுபனி இருக்கும் பொழுது. வாகனத்தின் எரிபொருள் நிரப்பும் போது நாம் புகைப்பிடிப்பது கூடாது. வாகனத்தில் எரிபொருள் நிரப்பும் பொழுது நாம் புகைப்பிடிப்பது கூடாது. பின்வரும் போக்குவரத்து குறியீடு குறிப்பது இடதுபுறம் திரும்ப தடை. இடதுபுறம் திரும்ப தடை. ஆளில்லா ரயில்வே பாதையை கடக்கும் பொழுது ஓட்டுநர் கண்டிப்பாக நிறுத்தி கவனித்து பாதுகாப்பாக இருந்தால் வாகனத்தை இயக்க வேண்டும். ஆளில்லா ரயில்வே பாதையை கடக்கும் பொழுது ஓட்டுநர் கண்டிப்பாக நிறுத்தி கவனித்து பாதுகாப்பாக இருந்தால் வாகனத்தை இயக்க வேண்டும். பின்வரும் போக்குவரத்து குறியீடு எதனை குறிக்கிறது? மோட்டார் வாகனங்கள் மற்றும் கார்கள் செல்ல தடை. மோட்டார் வாகனங்கள் மற்றும் கார்கள் செல்ல தடை. புதிய வாகனத்திற்கு மாசு கட்டுப்பாடு சான்றிதழ் செல்லுபடியாகும் காலம் ஓராண்டு. புதிய வாகனத்திற்கு மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ் செல்லுபடியாகும் காலம் ஓராண்டு. வாகனங்கள் எங்கு நிறுத்த தடை செய்யப்பட்டுள்ளது? நடைபாதையில். வாகனங்கள் எங்கு நிறுத்த தடை செய்யப்பட்டுள்ளது? நடைபாதையில்.
பார்வையற்ற ஒருவர் வெள்ளை நிற கைத்தடியுடன் வாக்கிங் ஸ்டிக் சாலையை கடக்கும் பொழுது ஓட்டுநர் வெள்ளை நிற கைத்தடியை வாகனத்தை நிறுத்தும் போக்குவரத்து சமிஞ்சையாக கருத வேண்டும். பார்வையற்ற ஒருவர் வெள்ளை நிற கைத்தடியுடன் சாலையை கடக்கும் பொழுது ஓட்டுநர் வெள்ளை நிற கைத்தடியை வாகனத்தை நிறுத்தும் போக்குவரத்து சமிஞ்சையாக கருத வேண்டும். சாலையில் தொடர்ந்து மஞ்சள் நிற கோடு இடப்பட்ட இடத்தில் கண்டிப்பாக வாகனம் மஞ்சள் நிற கோட்டை தொடவோ கடக்கவோ கூடாது. சாலையில் தொடர்ந்து மஞ்சள் நிற கோடு இடப்பட்டுள்ள இடத்தில் கண்டிப்பாக வாகனம் மஞ்சள் நிற கோட்டை தொடவோ கடக்கவோ கூடாது. வாகனத்தை பின்னோக்கி இயக்க தடை செய்யப்பட்ட சாலையின் பெயர் ஒரு வழிச்சாலை. வாகனத்தை பின்னோக்கி இயக்க தடை செய்யப்பட்ட சாலையின் பெயர் ஒரு வழிச்சாலை. மினுமினுக்கும் பிளிங்கிங் சிவப்பு நிற போக்குவரத்து சமிஞ்சை எதனை குறிக்கிறது? வாகனத்தை நிறுத்தி பாதுகாப்பாக இருந்தால் தொடரவும். மினுமினுக்கும் சிவப்பு நிற போக்குவரத்து சமிஞ்சை எதனை குறிக்கிறது? வாகனத்தை நிறுத்தி பாதுகாப்பாக இருந்தால் தொடரவும். ஒரு வாகனத்தை முந்தி செல்லும் போது ஓட்டுநர் எச்சரிக்கையுடன் வேகத்தை அதிகரிக்கலாம். ஒரு வாகனத்தை முந்திச் செல்லும் பொழுது ஓட்டுநர் எச்சரிக்கையுடன் வேகத்தை அதிகரிக்கலாம். பின்வரும் போக்குவரத்து குறியீட்டின் பொருள் என்ன? வழுக்கும் வழிபாதை. வழுக்கும் வழிபாதை. பதிவு செய்யப்படாத வாகனத்தை பொது இடத்தில் பயன்படுத்துவது சட்டத்திற்கு புறம்பானது. பதிவு செய்யப்படாத வாகனத்தை பொது இடத்தில் பயன்படுத்துவது சட்டத்திற்கு புறம்பானது. இருசக்கர வாகன ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கான குறைந்தபட்ச வயது 16. இருசக்கர வாகன ஓட்டுநர் உரிமம் பெறுவதற்கான குறைந்தபட்ச வயது 16. வாகனத்தை நிறுத்தும் போது பின்வருவனவற்றில் எது பயன்படுத்தப்படுகிறது? கை பிரேக். வாகனத்தை நிறுத்தும் பொழுது பின்வருவனவற்றுள் எது பயன்படுத்தப்படுகிறது? கை பிரேக். பின்புற கண்ணாடி ரியர் வியூ மிரர் எதற்கு பயன்படுகிறது? பின்வரும் வாகனங்களை பார்ப்பதற்கு. பின்புற கண்ணாடி எதற்கு பயன்படுகிறது? பின்வரும் வாகனங்களை பார்ப்பதற்கு. வரிக்கடவை ஜீப்ரா கிராசிங் எதற்கு பயன்படுகிறது? பாதசாரிகள் சாலையை கடந்து செல்வதற்கு. வரிக்கடவை எதற்கு பயன்படுகிறது? பாதசாரிகள் சாலையை கடந்து செல்வதற்கு. வாகனம் ஓட்டும் பொழுது ஓட்டுநர் எப்பொழுது இருக்கை பெல்ட் அணிந்திருக்க வேண்டும்? வாகனம் ஓட்டும் பொழுது ஓட்டுநர் எப்போதும் இருக்கை பெல்ட் அணிந்திருக்க வேண்டும்.
வாகனம் ஓட்டும் பொழுது பின்வரும் எந்த பொருளை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது? கைபேசி. வாகனம் ஓட்டும் பொழுது பின்வரும் எந்த பொருளை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது? கைபேசி. இயல்பாக ஒருவர் ஒரு நிமிடத்திற்கு எத்தனை முறை சுவாசிப்பார்? 12லிருந்து 20 முறை. இயல்பாக ஒருவர் ஒரு நிமிடத்திற்கு எத்தனை முறை சுவாசிப்பார்? 12லிருந்து 20 முறை. மயங்கி விழுந்த ஒருவரை மீட்க உடனடியாக நாம் என்ன செய்ய வேண்டும்? சமநிலையில் படுக்க வைக்க வேண்டும். மயங்கி விழுந்த ஒருவரை மீட்க உடனடியாக நாம் என்ன செய்ய வேண்டும்? சமநிலையில் படுக்க வைக்க வேண்டும். ஒருவருக்கு மூக்கில் இரத்தம் வந்தால் அவருடைய தலை எந்த நிலையில் இருக்க வேண்டும்? தலையை முன்னோக்கி சாய்த்தல். ஒருவருக்கு மூக்கில் இரத்தம் வந்தால் அவருடைய தலை எந்த நிலையில் இருக்க வேண்டும்? தலையை முன்னோக்கி சாய்த்தல். இந்தியாவில் 44வது செஸ் ஒலிம்பியாட் எந்த மாநிலத்தில் நடைபெற்றது? தமிழ்நாடு. இந்தியாவில் 44வது செஸ் ஒலிம்பியாட் எந்த மாநிலத்தில் நடைபெற்றது? தமிழ்நாடு. தமிழ்நாடு காவல்துறையின் சேவையை அங்கீகரிக்கும் வகையில் இந்திய துணை குடியரசுத் தலைவரால் தமிழக முதல்வருக்கு குடியரசுத் தலைவர் கொடி வழங்கப்பட்டது. தமிழ்நாடு காவல்துறையின் சேவையை அங்கீகரிக்கும் வகையில் இந்திய துணை குடியரசுத் தலைவரால் தமிழக முதல்வருக்கு குடியரசுத் தலைவர் கொடி வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டிற்கு மழை கிடைப்பது வடகிழக்கு பருவமழை. தமிழ்நாட்டிற்கு மழை கிடைப்பது வடகிழக்கு பருவமழை. பென்சில் தயாரிக்க கிராஃபைட் பயன்படுகிறது. பென்சில் தயாரிக்க கிராஃபைட் பயன்படுகிறது. இந்திய உச்சநீதிமன்றம் எங்கு அமைந்துள்ளது? புதுதில்லி. இந்திய உச்சநீதிமன்றம் எங்கு அமைந்துள்ளது? புதுதில்லி. ஒரு சவரன் பவுன் என்பது எத்தனை கிராம்? 8 கிராம். ஒரு சவரன் என்பது 8 கிராம். வானவில்லில் உள்ள 7 வண்ணங்களில் நடுவில் உள்ள வண்ணம் எது? பச்சை. வானவில்லில் உள்ள 7 வண்ணங்களில் நடுவில் உள்ள வண்ணம் பச்சை. எதையும் புரிந்து கொண்டு செயல்படும் ஆற்றலின் பெயர் நுண்ணறிவு. எதையும் புரிந்து கொண்டு செயல்படும் ஆற்றலின் பெயர் நுண்ணறிவு. இந்தியாவின் தலைசிறந்த கணித மேதை யார்? ராமானுஜம். இந்தியாவின் தலைசிறந்த கணித மேதை ராமானுஜம். கீழ்கண்டவற்றில் எதனை தயாரிக்க மரம் மூலப்பொருளாக பயன்படுத்தப்படுகிறது? காகிதம். கீழ்கண்டவற்றில் எதனை தயாரிக்க மரம் மூலப்பொருளாக பயன்படுத்தப்படுகிறது? காகிதம். 500 கிராம் எடையுள்ள ஒரு பார்சலுக்கு கொரியர் கட்டணம் 60 எனில் 5.5 கிலோகிராம் எடையுள்ள பார்சலுக்கு எவ்வளவு கட்டணம்? கொஷினில் 500 கிராம் எடைக்கு வந்து 60 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க.
5.5 கிலோகிராமுக்கு எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இதுதான் வந்து கொஷனில் கேட்டிருக்கிறது. இப்போ வந்து 5.5 கிலோகிராமில் எவ்வளவு கிராம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோகிராமில் 1000 கிராம் இருக்கும். சரிங்களா? இது வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போது 5.5 கிலோகிராமுக்கு பதிலாக 1000 கிராம் அப்படின்னு போடலாம். சரிங்களா? இந்த ஒரு ஜீரோவையும் இந்த பாயிண்ட்டையும் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டா 5500 கிராம். ஓகேங்களா? டோட்டலாக இந்த பார்சலுடைய வெயிட் வந்து 5500 கிராமுன்னு சொல்லலாம், அல்லது 5.5 கிலோகிராமுன்னு சொல்லலாம். அதாவது 500 கிராமுக்கு வந்து 60 ரூபாயின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போது கொடுத்துருக்கக்கூடிய மொத்த கிராமை 500ஆல் டிவைட் பண்ணிவிட்டு இன்ட்டு 60 போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிடும். இது ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணிக்கலாம். ஒரு டைம் 11, 11 இன்ட்டு 60 660. இதுதான் சரியான விடை. புரியுதுங்களா? சுமர் தனது மாத சம்பளத்தில் 52% வீட்டு செலவுக்காக செலவிடுகிறார் மற்றும் இதர செலவுகளுக்கு 23% செலவிடுகிறார். அவரிடம் 4500 மீதம் உள்ளது எனில் அவருடைய மாத சம்பளம் எவ்வளவு? ஓகேங்களா? சமருடைய மாத சம்பளம் 100%ன்னு வச்சுக்கோங்க. 100% மொத்தம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதில் 52% வந்து வீடு செலவுக்காக பண்ணுறாரு, 23% வந்து இதர செலவுக்காக பண்ணுறாரு. அப்போது எவ்வளோ செலவு பண்ணிடுறாருன்னு பார்த்தீங்கன்னா 75% வந்து 100ல் 75% வந்து செலவு பண்ணிடுறாரு. ஓகேங்களா? இப்போ ரிமைனிங் இருக்கிறது 100ல் 75 போக ரிமைனிங் வந்து 25% வந்து கையில் இருக்குது. அந்த மீதம் உள்ளது தான் அவர் வந்து எவ்வளவுன்னு சொல்லியிருக்காங்க, 4500. எப்பயுமே வந்து இந்த மாதிரி 25% அப்படின்னாலே 100 இங்கே மொத்தமாக இருக்கிறது, மொத்தம் நமக்கு தெரியாது. அதில் வந்து 25% தான் 4500. அப்போது நமக்கு மொத்தம் அவருடைய சம்பளம் எவ்வளவு அப்படின்னு தேவைன்னா 4500 இன்ட்டு இந்த 100 இங்கே வந்துடும், இந்த 25 கீழே வந்துடும். சரிங்களா? 25 4ஆல் அடிக்கலாம், 20, 18,000 ரூபாய் தான் வந்து அவருடைய மாத சம்பளம். Option D. இப்படி தான் வந்து இந்த சம்முக்கு சால்வ் பண்ணணும்.
கங்கை நதியின் மிகப்பெரிய துணையாறு எது? யமுனா. கங்கை நதியின் மிகப்பெரிய துணையாறு யமுனா. அடுத்தது 97, 1056 என்ற எண்ணுடன் எந்த குறைந்தபட்ச எண்ணை சேர்த்தால் அதனுடைய கூட்டுத்தொகை முழுமையாக 23ஆல் வகுப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த சமயம் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1056 இருக்கு இல்லையா, 1056 23ஆல் வகுக்கணும். சரிங்களா? 23ஆல் வகுத்தீங்கன்னா 4 டைம் போட்டிங்கன்னா 4 3 12 2 1 9 92. சரிங்களா? இதை மைனஸ் பண்ணிங்கன்னா 3 1 கீழே இருக்குனீங்கன்னா 6. சரிங்களா? 136 வருது. 5 தடவை பண்ணிங்கன்னா 113 15 21 ரிமைண்டர் வருது. ஓகேங்களா? நமக்கு 23ஆல் தான் வகுத்துட்ருக்கோம். இது வந்து எந்த எண் முழுமையாக வகுக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தால், முழுமையாக வகுக்கணும்னா இங்கே வந்து 2 குறைபடுது. அதாவது 23ஆக வந்துருந்ததுன்னா ஒரு டைம் போட்டுட்டு நம்ம 23ஆல் வகுத்து 0 ஆயிரும், முழுமையாக வகுத்துருந்துருக்கோம். இங்கே 2 குறைபடுது. அப்போ 2 வந்து குறைந்தபட்ச எண்ணை சேர்த்தா தான் 2 தான் சேர்க்கணும். சரிங்களா? 2 சேர்த்தா இது வந்து பர்ஃபெக்டாக டிவைட் ஆகக்கூடிய நம்பராக வரும். சரிங்களா? அதை செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1056 கூட 2 ஆட் பண்ணிங்கன்னா 1058. இதை வந்து நம்ம டிவைட் பண்ணி பாருங்கள். அதாவது 4 138 5 23. திரும்பி ஒன் டைம் பண்ணிங்கன்னா 23. உங்களுக்கு எந்த விதமான பேலன்ஸும் வராமல் உங்களுக்கு டிவைட் ஆகிடுச்சு, ரிமைண்டர் வராமல். கரெக்டுங்களா? அப்போ பர்ஃபெக்டாக டிவைட் ஆகிடுச்சு. சரிங்களா? கரெக்டான ஆன்சர் 2. அடுத்தது எண் தொடரை முடிக்கவும்னு கேட்டிருக்காங்க. இதில் 2 7 14 23, அடுத்தது என்னன்னு கேட்டிருக்காங்க 47. இதனோட டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 5, அடுத்தது 7, அடுத்தது 9, அடுத்தது என்னன்னு தெரியல. அடுத்தது நம்ம இந்த டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கணும்னா 5 7 9, அப்போ 11 இருந்தால் தான் நமக்கு வந்து 11. அடுத்த சீரீஸில் பார்த்தீங்கன்னா 11 வரணும். 11 வந்துச்சுன்னா என்ன இங்கே வரும்? 36 4. 34க்கும் 47க்கும் என்ன டிஃப்ரென்ஸு? 13. அப்போது சரியான விடை வந்து 34. சரிங்களா? காமன்வெல்த் விளையாட்டு 2022 எங்கு நடைபெற்றது? இங்கிலாந்து. காமன்வெல்த் கேம் வந்து 2022 வந்து இங்கிலாந்தில் நடைபெற்றது. ஆகஸ்ட் 15 2022 இந்தியாவின் சுதந்திர தினம், 75வது சுதந்திர தினம். ஆகஸ்ட் 15 2022 இந்தியாவின் 75வது சுதந்திர தினம். சரிங்களா?